நடிகர் பிரேம்ஜிக்கும் அவரது காதலி இந்துவுக்கும் திருத்தணி முருகன் கோவில்ல ரொம்பவே எளிமையான முறையில திருமணம் நடந்து முடிஞ்சுங்க. இதுல குடும்பத்தினர் மட்டும் இல்லாம நண்பர்கள், பிரபலங்கள்னு ஒரு சிலர் மட்டுமே கலந்துக்கிட்டு அதுல இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வர்றது யாருன்னா பாடகி வினைதா சிவகுமார் தாங்க. மணமக்களுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டு பல காரணங்களுக்காக சந்தோஷமாக இருக்கிறது. இந்து நீங்கள் ரொம்ப அழகு, பிரேம்ஜி கல்யாணம் ஆகிடுச்சுடான்னு சொல்லிட்டு வினைதா அந்த போஸ்ட்ல சொல்லியிருக்காங்க. வினைதா அந்த போட்டோத்துல ரொம்பவே சிரிச்சிட்டு இருந்தாலும் ரசிகர்கள் பலரும் அவர் தன்னுடைய ஆறுதலையும் தெரிவிச்சுட்டு வராங்க. அது ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சோசியல் மீடியால பிரேம்ஜி அமரனும் வினைதாவும் காதலிப்பதா பேசப்பட்டுச்சுங்க. அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற போட்டோஸும் சோசியல் மீடியால அதிகமா பரவிட்டு வந்துச்சு. பிரேம்ஜியோ இந்த ஆண்டு எனக்கு திருமணம் நடக்கும் டாட்னு சோசியல் மீடியால போட்டிருந்தார். அதை பார்த்தவர்களும் அந்த பெண் வினைதா தான் நினைச்சாங்க. தன்னையும் பிரேம்ஜியும் பற்றி மக்கள் பேசுவதை பார்த்த வினைதாவோ நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை டாட்னு அவர் சொல்லியிருந்தார். பிரேம்ஜி ஸ்டைலவே வினைதாவும் எடுத்திருந்தால இவர் தான் கங்கை அமரனோட இளைய மருமகள்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் பேசிட்டு இதெல்லாம் வச்சுதான் ஒரு சிலரும் வினைதாவுக்கு ஆறுதல். இந்த புது ஜோடி பிரேம்ஜி இந்துவுக்கு திரையுலகை சேர்ந்தவர்களும் ரசிகர்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை சோசியல் மீடியால தெரிவிச்சுட்டு வராங்க.